இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம். இது சனியோட நட்சத்திரம். தசா காலங்கள் பத்தொன்பது வருடம். என்னோட கணக்குப்படி பதிமூணு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பதிமூணு வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினேழு வருடங்கள் புதன் தசை. பதிமூணு ப்ளஸ் ஒரு பதினேழு முப்பது, முப்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு புதன் தசை நடப்பில் வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்பு நாலு வருஷம் இருக்கலாம், அஞ்சு வருஷம் இருக்கலாம், பதினெட்டு வருடங்கள் கூட இருக்கலாம். வயசை மென்ஷன் பண்ணாதீங்க, தசாபுத்தியை மட்டும் பாருங்கள். எந்த கிரக தசைக்கு என்ன சொல்கிறோமோ அந்த பலனை மட்டும் எடுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். இல்லைனா உங்களுக்கு வந்து ரொம்ப குழப்பத்தை கொடுக்கும். முழுமையாக எண்பது வயசு வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு வயது காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தசா புத்திக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒவ்வொரு வயதுக்காரர்களுக்கும் உங்களுக்கு ஈஸியாக புரியும்னாக்கா நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கணும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு படிக்கிற வயது காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, நாலாம் இடத்துல சனீஸ்வர பகவான், அஞ்சாம் இடத்துல வந்து ராகு, பதினோராம் இடத்துல வந்து கேது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் படிப்பு ரீதியாக. இது வரைக்கும் எந்த தேர்வு எழுதி இருந்தாலும் சரி நிறைய தடை தாமதங்களை கொடுத்தது இல்லையா, நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். படிப்பு ரீதியாகவும் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இது வரைக்கும் முயற்சிகள் எடுத்திருந்தா கூட அந்த முயற்சிகளில் சரியான வெற்றி வாய்ப்புகளை உங்களுக்கு தொட்டு இருக்க மாட்டீங்க. இந்த வெற்றி வாய்ப்புகள் தொடணும் அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோச்சார நகர்வுகள் உங்களுக்கு சரியாக இருக்குது. தசா புத்தி மட்டுமே நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து தசா நடத்தக்கூடிய கிரகம் பதினாறு வயசுக்கு மேலே அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியும் புதன் தசை காலகட்டங்கள் தான் வரும். இந்த புதன் தசையில் வரும்போது இது அவயோக தசை, இந்த ராசிக்கு அவயோக தசை, எட்டாம் அதிபதி தசை, பதினோராம் அதிபதி தசை. இந்த தசையில் படிக்கிற வயது காலகட்டத்தில் இருக்கும்போது நிறைய மன சஞ்சலங்களை கொடுக்கும். ஆனால் கோச்சார நகர்வுகளில் ஒரு சில கிரகங்கள் நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த திருமணம் சார்ந்த முயற்சிகளில் வந்து தோல்விகளை கொடுத்துருக்கும், அவமானங்களை கொடுத்துருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு ஏழரை சனியை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அதன் பிறகு ஏழரை சனி விடுதலையான பிறகு குரு கேது சேர்க்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்தே கடந்த ஐந்து வருட காலங்களாக மிகவும் துன்பப்படக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறீங்க. எல்லா நபர்களும் சரி, எல்லா வயதுக்காரர்களுக்கும் வயதுக்கேற்ற பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஒவ்வொரு வயதுக்கும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, என்னென்ன கவலைகள் இருக்கோ அது எக்ஷன் ஆயிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது உங்களுக்கு. குருவும் ஒரு நான்கு மாத காலங்களில் ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார், நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துடுறார். ஏழாம் இடத்துல இருந்தாலும் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறது மன தெளிவு கிடைக்கும். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அந்த திருமணத்துக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். திருமணம் ஆன உடனே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள், எதுக்குடா திருமணம் பண்ணமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் ஒரு சிலருக்கு கொடுக்கும் இல்லையா? இது மாதிரியான காலங்கள் உங்களுக்கு நல்ல காலங்களாக அமையும். இதுவே வந்து மாற்றி யோசிப்பீங்க. திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலம். டைவர்ஸ் கேட்டு வெயிட் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் டைவர்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு வாழறதுக்கான வாய்ப்புகளும் கொடுக்கும். கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு நல்ல நகர்வுகள், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த பலன்கள் வந்து முழுமையாக கிடைக்கும். இது வரைக்கும் தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். ஒரு சிலர் வந்து வேலை தேடி போயிருப்பாங்க, அந்த வேலை சரியான வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்காது.
வேலை வாய்ப்புகள் கிடைச்சா கூட அந்த வேலை வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி ஊதிய உயர்வுகள் கிடைச்சிருக்காது, ஊதியம் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு உழைப்பு தான் அதிகமாக போட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். எல்லாருடைய வேலையும் நீங்கள் எடுத்து செய்கிற மாதிரியான அமைப்புகளை கொடுத்துருக்கும். இது மாதிரியான கவலைகள்லாம் இந்த நேரங்களில் இருக்காது. உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். இது வரைக்கும் வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சா கூட புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். லவ் சம்மந்தப்பட்ட நபர்கள், அதாவது முப்பத்தி ரெண்டு வயசுல கூட லவ் பண்ணுறவங்க இருக்காங்க, இன்னமும் திருமணம் ஆகாமல், அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இது வரைக்கும் லவ்வில் நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இவங்களுக்கு வந்து புதன் தசை மாட்டினாலும் சரி, இந்த டைமில் கேது தசை மாட்டினாலும் சரி, நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் உங்களுக்கு கேது தசை நடப்பில் வரும். கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள் எந்த வயது காலகட்டத்தில் நடந்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டிலேருந்து தசை பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கு மிகவும் சிறப்பு. தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். மாசம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, அந்த வேலையை விட்டுட்டு புதுசாக ஒரு தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். வேலையில் ஒரு சில இடர்பாடுகளை கொடுத்தா கூட அங்கே வந்து சாதகமாக அமையக்கூடிய சூழல் உண்டு. குடும்ப பெண்மணிகளுக்கு நிறைய வேலை பளுவெல்லாம் இருந்திருக்கும். வீட்டில் எல்லா வேலையும் நீங்களே செய்கிற மாதிரி இருந்திருக்கும். கூட்டு குடும்பமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தனி குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை அழுத்தங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். வேலை அழுத்தங்கள்லாம் இருக்காது, மன அழுத்தங்கள் இருக்காது. உங்களுக்கு சொந்த பந்தத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இது இந்த காலகட்டங்களில் மாறும். அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். பாசமான ஒரு சூழ்நிலைகள் இந்த நேரங்களை பார்க்கலாம். நீங்கள் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய ஒற்றுமையை பார்க்கலாம் இந்த நேரங்களில். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏன் இளவயது காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா, அந்த புதன் தசை மாட்டும், இல்லை அதுக்கப்புறம் வந்து கேது தசை மாட்டும். கேது தசை ஒன்று மட்டுமே தப்பிக்க வைக்கிறவங்கள. புதன் தசை அப்படிங்கிறது அவயோக தசை. இந்த ராசிக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு யோகராக இருந்தாலும் இந்த ராசிக்கு அவயோகராக இருக்கிறதுனால பலன்களை வந்து பாதியாக குறைச்சி தான் கொடுப்பார் உங்கள் வயது காலகட்டங்களில். புதன் தசை எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி. அதனால தான் நிறைய பேர் நெருக்கடிகளை அனுபவிக்கிறதுக்கான காரணம் அதுதான். ஏழரை சனி வந்தாலே இவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும், படாத பாடு இருக்கும். ஏன்னாக்கா புதன் அப்படிங்கிறது அவயோகர் அப்படிங்கிறதுனால ஏழரை சனி வரும்போது அந்த அவயோகத்தை தான் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது செய்யும். இந்த ஏழரை சனி முடிஞ்ச பிறகும் உங்களுக்கு வந்து குரு பகவான் நல்ல ஒரு பொசிஷனில் இல்லாதனால தான் நிறைய கஷ்டப்பட்டீங்க. அந்த கஷ்டங்கள்லாம் இப்போ இருக்காது. இந்த கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனியோட நட்சத்திரம், சனியோட வீட்டில், சனியோட தொடர்பில் ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி கிட்ட மாட்டிக்கிட்டாருனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த தசையும் பெரிய பலன்களை கொடுக்காது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரதசை நடக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே ஓரளவுக்கு தப்பிக்கலாம். ஏன்னா இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது இந்த லக்னத்துக்கும் இந்த ராசிக்கும் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் இந்த சுக்கிரதசையானது. அது எந்த வயது காலகட்டத்தில் வரும் அப்படின்னாக்கா என்னோட வயது படி முப்பத்தி ஏழு டு ஐம்பத்தி நாலு அப்படின்னு நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த வயது காலகட்டத்தில் சுக்கிரதசை வந்தாலும் சரி வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். குறிப்பாக குடும்ப பெண்மணிகளுக்கு இது வரைக்கும் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் இருக்காது. சொந்த பந்தங்களை நிறைய நெருக்கடி பார்த்துருப்பாங்க குடும்ப பெண்மணிகள். அதில் வேலை செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் நிறைய நெருக்கடி, வேலைக்கு போயிட்டு வர்றது அவங்களுக்கு நெருக்கடியாக இருந்திருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களையும் நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து நிறைய நெருக்கடிகள், மேலதிகாரிகளோட தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். கீழ்நிலையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் சரியான இவங்க பேச்சு கேட்க மாட்டாங்க, இவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் இருந்திருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருளாதார தட்டுப்பாடாலாம் கொடுத்துருக்கு இல்லையா, இருக்காது. ஒரு செலவு போனால் ஒரு செலவு வந்துட்டே இருந்திருக்கும். வருமானம் அப்படிங்கிறது வந்து சரியாக வந்திருக்காது, வந்தாலும் அது சேமிப்புக்கு உள்ளே போயிருக்காது. குடும்ப பெண்மணிகளுக்கும் சரி, வெளி உலகத்துக்கு போயிட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் சரி நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சேமிப்பு இந்த காலகட்டங்களை அதிகரிக்கும். சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் யாருக்காவது திருமண வாய்ப்புகள் தேடி இருப்பீங்க, அந்த திருமண வாய்ப்புகள் சரியாக அமைஞ்சிருக்காது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் சரியாக அமையும். நல்ல வரன் பார்ப்பீங்க.
சந்தோஷமான சூழல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். புதுசாக தொழில் தொடங்கி சந்தோஷப்படுவீங்க. அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இள வயசில் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே இந்த வயது காலகட்டங்கள், இந்த மத்தியம வயது காலகட்டங்களில் நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. சுக்கிரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு யோகம். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு அவயோகராக இருந்தால் கூட இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். பொருள் சேர்க்கையை கொடுத்தா கூட நீங்கள் ப்ராப்பர்ட்டி சேர்க்கையாக மாறும். வண்டி வாகன சேர்க்கை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த சேர்க்கை இருந்துகிட்டே இருக்கும். மருத்துவ செலவுகள் கொடுக்கும். உங்களுக்கு இல்லைனா கூட உங்கள் வீட்டில் யாருக்காவது வந்து மருத்துவ செலவுகள் கொடுக்குற மாதிரியான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். கோச்சார ரீதியாக ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகளை தரமாட்டாங்க. பிள்ளைகள் வழியில் ஏதாவது பாதிப்புகள் கொடுக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. பசங்களுக்கு செலவினங்களை தான் அதிகமாக கொடுக்கும். பசங்களுக்காக நீங்கள் ஏதோ ஒரு வகையில் செலவு பண்ணுவீங்க, அப்படி தான் கொடுக்கும் இந்த வருடம் ஃபுல்லாகவே. ஐம்பத்தி ஏழு வயசுக்கு மேலே அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் உங்களுக்கு சூரிய தசை நடப்பில் வரும். சூரிய தசை அப்படிங்கிறது வந்து பத்தாம் அதிபதி தசை. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும் உங்களுக்கு. தொழில் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் நான்கு மாத காலங்கள் மட்டுமே மறைவு ஸ்தானத்தில் இருந்து பிறகு ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இது வரைக்கும் மருத்துவ செலவுகள் ஏதாவது இருந்தால் கூட கொஞ்சம் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் கூட அது உங்களுக்கு சாதகமாக அமையும். எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு பேசி தீர்த்துக்கிறது நல்லது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சாதகம் கூடுதலாக இருக்குது. சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்குவீங்க. அந்த தொழிலில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய தடை தாமதங்கள் கொடுத்துருக்கும். சைடு பிஸ்னஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த சைடு பிஸ்னஸ்லாம் பண்ணலாம். குடும்ப பெண்மணிகளுக்கு பொறுத்த வரைக்கும் பார்ட் டைம் ஜாபாக வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். அறுபத்தி மூணு வயசுக்கு மேலே எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திரதசை நடப்பில் வரும். சந்திரதசை அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி தசை. இந்த சந்திரதசை மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் உடல் உபாதைகள் உண்டு, மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். என்னடா இது இப்படி நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஐந்து வருட காலங்களாக குருவோட நகர்வுகள் சரியில்லைன்ற பட்சத்தில் கடினமான உழைப்பு போடக்கூடிய சூழல் வரும் உங்களுக்கு. ஒரு சிலருக்கு வந்து பொருளாதார தட்டுப்பாடு உண்டு. ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதி அப்படிங்கிறவர் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி அந்த லக்னத்துக்கு விருச்சிக ராசியில் நீசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான். அவருடைய பலன்களை குறைச்சி தான் கொடுப்பார். இந்த நீச ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஜென்ம லக்னத்துக்கு உங்களுக்கு பலன்களை கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பார். அதனால உங்களுடைய முயற்சிகள் தான் உங்களுக்கு கை கொடுக்கணும். கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் இல்லை முப்பது பர்சன்டேஜ் நல்லா இருக்குனாக்கா தசாபுத்தி ரீதியாக உங்களோட முயற்சிகள் உங்களுக்கு நல்லபடியாக பலன்களை கொடுக்கும். எழுபத்தி மூணு வயசுக்கு மேலே எண்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை. செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள், செவ்வாய் அப்படிங்கிறது வந்து மண் சம்மந்தப்பட்ட கிரகம், ப்ராப்பர்ட்டி சேர்க்கையை அதிகமாக கொடுக்கும். உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஒரு நல்ல தசை நடந்ததுனாக்கா செவ்வாய் தசையும் சேர்ந்து ப்ராப்பர்ட்டி சேர்க்கையை கொடுக்கும். ஒரு மண் வாங்கி போடக்கூடிய சூழல், மனை வாங்கக்கூடிய சூழல் இதெல்லாம் இந்த நேரங்களில் உண்டு. இது வரைக்கும் சொந்த வீட்டில் நான் அடி எடுத்து வைக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் சொந்த வீட்டில் அடி எடுத்து வைக்கலாம். உடல் ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் விலகும். மருத்துவ செலவுகள்லாம் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம். ஓய்வு எடுக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களையும் வந்து சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. அந்த நபர்களும் சரி நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த நேரங்களை பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்கள். நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.